இங்க ஒரு குட்டி பொண்ணு அவங்க அம்மா கடையில இல்ல அப்படின்றதுனால வர கஸ்டமர் கிட்ட எல்லாம் அவளுக்கு தெரிஞ்ச மேஜிக் பண்ணி காமிச்சிட்டு இருக்கா. அந்த கடைக்கு வர மெஜிஷியனும் அந்த பொண்ணு யூஸ் பண்ற நூலை கட் பண்ணி விட்டுட்டு மேஜிக் ஒன்றும் சின்ன பசங்க யூஸ் பண்ற விளையாட்டு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்றான். அந்த குட்டி பொண்ணு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அதுக்கு அவரும் எனக்கு மொஜிட்டோ வேணும், உடனடியா என்னோட டேபிளுக்கு எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணுமே நீங்க வந்து செல்ஃப் சர்வீஸ் மட்டும் தான், நீங்க தான் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அதுக்கு அவரும் நான் எவ்வளவு பெரிய மெஜிஷியன் தெரியுமா, என்கிட்டயே இப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி எரிஞ்சிட்டு இருந்த விளக்க ஊதி அடிச்சிடறாரு. நான் தான் கிரேட்டஸ்ட் மெஜிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்றான். அதுக்கு அந்த பொண்ணுமே நீங்க ஒண்ணும் கிரேட்டஸ்ட் மெஜிஷியன் கிடையாது, அந்த டேபிள்ல இருக்கிறாரு அவர் தான் கிரேட்டஸ்ட் மெஜிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இப்ப அந்த டேபிள்ல இருக்கிற ஒரு ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறதுனால இப்ப அந்த டேபிள் கிட்ட போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அந்த குட்டி பொண்ணு மொஜிட்டோவை எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது சாசை வேணும்ட்டு அந்த டேபிள்ல கொட்டி அந்த பொண்ணை தொடக்க சொல்றான். அந்த பொண்ணுமே அந்த சாசை தொடச்சிட்டு போறா. திரும்ப திரும்ப அந்த சாசை அந்த டேபிள்ல வர மாதிரி மேஜிக் பண்ணிட்டே இருக்கான். திரும்ப திரும்ப அந்த பொண்ணு வந்து தொடச்சிட்டே இருக்கா. இதனால கடுப்பான அந்த பொண்ணு நீங்க தானே ஊத்துறீங்க, நீங்களே தொடச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இப்ப அவனுமே அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுத்து நான் தான் பெஸ்ட் மெஜிஷியன் நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். நீங்க ஒண்ணும் கிடையாது, அங்க இருக்கிறவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் போயிடுறா. இவனும் அந்த ரெஸ்ட் ரூம்ல யார் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலான்னு போனா அந்த ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறவன் கையை மட்டும் வெளியே விட்டு சின்ன சின்ன மேஜிக்கா பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்த இவனுமே நக்கலா சிரிச்சுட்டு இதெல்லாம் நான் அசால்ட்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்ட் ரூமுக்குள்ள போயிடுறான். ஆனா உள்ள போய் பார்த்தா யாருமே கிடையாது. சரி இவனும் வந்துட்டுமே அப்படின்னு சொல்லி ஃபேஸ் வாஷ் பண்றான். கண்ணை மூடி கண்ணை திறந்தா டாய்லெட்ல ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருப்பான். சரி திரும்பவும் போயிட்டு வாஷ் பேஷன்ல ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அங்கேயும் டாய்லெட்டா மாறிடுது. சரி டிஷ்யூ பேப்பர் எடுத்து கையை தொடச்சிட்டு டஸ்ட்பின்ல போட்டா அந்த டஸ்ட்பின் இவனோட கேப்பா மாறிடுது. அப்படியே நிமிர்ந்து கண்ணாடியை பாக்குறான். அந்த டஸ்ட்பின் இவனோட தலை மேல இருக்கு. சரி இவனும் கதவை திறந்துட்டு எப்படியா வச்சு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கதவும் லாக் ஆயிருக்கு. ஒரு செகண்ட் அந்த ரூம்ல கரண்ட் ஆஃப் ஆகி ஆன் ஆகுது. பார்த்தா அவன் ஜோக்கர் வேஷத்துல மாறி இருப்பான். கடைசியா பார்த்தா இந்த ரெண்டு பக்கத்துல இருந்த செவருமே இவனை நெருங்கி வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் விட்டா இவனும் நசுங்கிடுவான் போல. குட்டி பொண்ணு கிட்ட நான் நடந்த விதம் தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சாரி கேக்குறான். அடுத்த செகண்டே அந்த பாத்ரூம் நார்மல் ஆகி இவனும் வெளியே ஓடி வந்துடுறான். அந்த குட்டி பொண்ணு கிட்ட ஓடி வந்து யார் அந்த மெஜிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவளும் அந்த கிருஷ்ணசாமியை காட்டுறா.